நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 3 சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மூன்றுமே வந்து குறைந்த விலையில் தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் sun farms tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து தினசரி பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான 2 பல் தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு அருமையான செவலையில் சேரக்கூடிய செம்பூத்து மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க, யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு குணமான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. நிறை மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 36,500 ரூபா மட்டுமே விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இதுலேருந்து ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. 36,500 ரூபா விலை சொல்லியிருக்கிறாங்க. நாமக்கல் பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அடுத்தடுத்து இன்னும் 2 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடுகளோட முழு தகவலுமே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு சந்தன பிள்ளையில் சேரக்கூடிய தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து சுழி தவறல எதுவுமே இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடுமே வந்து குணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாட்டோட அமைப்பை வச்சு தலையீத்துலேயே வந்து ஒரு 11 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 44,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நிச்சயமாக சொன்ன தொகையிலிருந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. இரண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் இருக்குதுங்க. 44,500 ரூபா விலை சொல்லியிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அடுத்ததாக மூன்றாவது மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்க்கலாங்க.
மூன்றாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு மூன்றாவது மாடும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சேம் தானுங்க. மாடு பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான செவல டைப் மாடுங்க. இந்த மாடுமே வந்து தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. சுழித்தவரில் எதுவும் இல்லைங்க. மடிகாம்பெல்லாம் தொட்டு பார்த்தாலுமே கம்முன்னு நிற்கக்கூடிய மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. இந்த மாட்டோட அமைப்பு வச்சு தலையீத்தில் ஒரு 11 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 43,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணுறேங்க. தவறாமல் sun farms tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுக்கும் பொழுது தான் நம்ம அடுத்தடுத்து video போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.